ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு துவரம்பருப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், கடன் தீர்ந்து பணவரவு உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பண்ணணும், எந்த நேரத்துல பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை. அதுவும் இல்லாமல் விசாக நட்சத்திரத்துடன் நம்மளுக்கு காலை நேரத்திலேயே விசாக நட்சத்திரமும் ஆரம்பித்து விடுகிறது. நான் ஏற்கனவே விசாக நட்சத்திரத்துல ஆரம்பிக்கிறதுனால குறிப்பிட்ட நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற பதிவை வந்து நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவுல இன்று இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல நாம பண வரவிற்காக செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். இன்றைய நாள்ல பண வரவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே கரெக்டா வருதா அப்படின்னு கேட்டா கிடையாது இல்லைங்களா? எல்லாருக்குமே பண வரவு நம்மளுக்கு கரெக்டா வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம கடன் வாங்க மாட்டோம். அப்படி நம்மளுக்கு என்னதான் சம்பாரிச்சாலும் கையில ஒரு பத்து ரூபாய் நிக்க மாட்டேங்குதேம்மா, எவ்வளவு சம்பாரிச்சாலும் போயிடுது, வீண் விரைய செலவு தான் ஆகிக்கிட்டு இருக்கு, அடுத்தடுத்து உடம்பு சரியில்லாம போயிடுறாங்க, திடீர் திடீர்னு ஒரு செலவு வருது, நாங்க சம்பாதிக்கிற காசே பத்த மாட்டேங்குது, மேற்கொண்டு நாங்க கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள்ல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க தாராளமா இன்று இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். பணவரவு தாராளமாக இருக்கும். நாம என்னதான் வேலைக்கு போய் சம்பாதிச்சாலும் அந்த காசு வந்து நம்ம கிட்ட நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னா சில வழிபாடுகளும் பரிகாரங்களும் கண்டிப்பா நாம செய்யணுங்க. அதன் மூலமாக நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், பணத்தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த அற்புதமான நாள். இந்த செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். ஆக செவ்வாய் பகவானுக்குரியதையும் முருகப்பெருமானுக்கு உகந்த பொருளையும் ஒன்றாக நாம இணைந்து வைக்கும் போது பண வரவுல அதிகப்படியான மாற்றங்கள் ஏற்படும். இப்ப துவரம்பருப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு தானியம். இந்த செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு தானியத்தை நாம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல சமையல் அறையில இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பாவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து ஒரு ஒரு துண்டு சுக்கு, இந்த சுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு பொருள். அதனால இந்த சுக்கை வந்து நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்று ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை, அம்பாளுக்கு மிக மிக உகந்த ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல விரலி மஞ்சள் ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த ஒரு ரூபாய் நாணயம். இது எல்லாமே ஒரு ஜிப்லாக் கவர்ல வச்சு உங்க துவரம்பருப்பு டப்பால வச்சிருங்க. இல்லையா ஒரு பச்சை நிற துணி எடுத்து அதுல வந்து நீங்க ஒரு ரூபாய் நாணயம், சுக்கு ஒரு துண்டு, அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் ஒரு துண்டு. இது மூணையும் முடிச்சு உங்க வீட்டு துவரம்பருப்பு டப்பால வச்சிருங்க. அந்த முடிச்சு தெரியாத அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா நிரப்பி வச்சுக்கோங்க. காலி ஆயிடுச்சு, கொஞ்சமாக தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மறுபடியும் துவரம்பருப்பு வாங்கி அது முழுவதுமாக நிரப்பிக்கோங்க. இதன் மூலமாக நம்மளுக்கு பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்படின்னு கேட்குறீங்களா? துவரம்பருப்பு வந்து செவ்வாய் பகவானுக்குரியது. செவ்வாய் பகவானுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, மங்களகாரன் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம பண வரவை அதிகப்படுத்துவதற்கு நம்ம என்னென்ன வழிகளிலெல்லாம் முயற்சி செய்கிறோமோ அந்த முயற்சிகளை திருவினையாக்கும். அதே மாதிரி முருகப்பெருமான் செல்வ வளங்களையும் சரிங்க, நீர், நிலம், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா கூட நம்ம முருகப்பெருமானை தான் வழிபாடு செய்யணும். சொந்த வீடு வேணும், இல்லை நிலம் வாங்கணும், அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள்ல உங்களுக்கு இருந்தா கூட, ஆசைகள் இருந்தா கூட நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்துங்கள். நிச்சயம் நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வே கிடைக்கும். ஆக முருகப்பெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். செவ்வாய் ஆடி கடைசி செவ்வாய் அப்படிங்கிறதுனால அம்பிகையை நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல அம்பிகைக்கு உகந்த விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம் மகாலட்சுமிக்கு பிடித்தது. இது எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும்போது மகாலட்சுமி தாயார் அங்கு வாசம் செய்வாள். அப்படி மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள், தரித்திர நிலைகள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் எதுவுமே இருக்காது. ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழலாம். ஆக இந்த ஒரு எளிய பரிகாரத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில இவ்வளவு நன்மைகள் நடக்கும் அப்படின்னா நாமே அந்த பரிகாரத்தை செய்யாம இருக்கக்கூடாது. கண்டிப்பா செய்யுங்க. இன்று இரவு எட்டு டு ஒன்பது. சரிங்கம்மா, நான் வந்து மாதவிடாய் காலத்துல இருக்கிறேன், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல கணவர் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களையும் நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்ய சொல்லலாம். நீங்க அந்த முடிச்ச வைக்கிறதுக்கு முன்னாடி உங்க வலது கையில வச்சுட்டு உங்க குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் அம்பாளையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எங்க வீட்டுல என்றென்றைக்கும் வற்றாத செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறமா நீங்க வச்சிடுங்க. இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை நாம மாற்ற வேண்டும் அப்படின்னா இதே மாதிரி ஒரு செவ்வாய்க்கிழமை, அது வளர்பிறை செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி ரொம்ப விசேஷம். இல்லை அந்த செவ்வாய்க்கிழமையோட நம்மளுக்கு விசாக நட்சத்திரம் வருது, கிருத்திகை நட்சத்திரம் வருது, சஷ்டி வருது அப்படின்னா இது மாதிரி விசேஷமான நாட்கள்ல கூட நாம இந்த முடிச்ச வந்து அந்த நாணயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றதையெல்லாம் கால்படாத இடத்துலயோ இல்லை ஓடுகிற நீர்நிலைகளிலேயோ நம்ம போட்டுடலாம். திரும்பவும் நீங்க புதிதாக இதையே நீங்க இதே மாதிரி நீங்க ஒரு முடிச்ச தயார் பண்ணி துவரம் பருப்பு டப்பால வைங்க. நிச்சயம் உங்களுக்கு பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது மூட நம்பிக்கை, இதை செஞ்சுட்டா பணம் வந்துராது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குதுங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு ந- நல்ல பலன் கிடைக்கும். இன்று இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.